Hey guys, welcome to Karthick ulagam. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆலப்புழா போட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். ஸோ அந்த போட் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஸோ காய்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே நமக்கு வந்துட்டு இந்த ஒரு சிட்டிங் ஏரியா வந்து ஒரு சோஃபா போட்டிருக்காங்க. நல்லா குஷன் போட்டு நல்ல ஒரு சோஃபா செட் போட்டிருக்காங்க.
Return return.
கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். Fan கொடுத்துருக்காங்க, லைட்ஸ், பேக்ரவுண்ட் லைட்ஸ் எல்லாம் இருக்கு.
Night morning
நம்ம இந்த சைடு வந்துட்டு Photo எடுத்துக்கலாம், ஏதாச்சும் பண்ணிக்கலாம்.
Morning.
கொஞ்சம் நேரம் சில் பண்ணி ஏதாவது பேசணும் அப்படின்னா பேசலாம்.
morning.
Next வாங்க போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே எடுத்துருக்கோம். போட் ஃபுல்லாகவே போட்டு ஃபுல்லாகவே நம்ம தான் எடுத்துருக்கோம். இப்படி வாங்க. தள்ளி வச்சோன்னா இந்த ரூம் நல்லா இருக்கும். நம்ம பிரதர் தான் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா காம்பேக்டான ரூமு. பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் இருக்கு. டாய்லெட் காமிச்சிருங்க. ஸோ டாய்லெட்டும் நீட்டாக தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல வியூலாம் கிடைக்கும். காட்டுறேன் பாருங்க. மார்னிங் டைமில் நல்லா இருந்துச்சு. பக்கத்து ரூம் போய்க்கலாம். இந்த ரூமில் சவுண்ட் கேட்ட முடிச்சுட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரூம் நம்ம எடுத்துருக்கோம். ஸோ கைஸ், இந்த ரூமும் நம்ம தான் எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்தோம் இல்லையா, இது வந்து செகண்ட் ரூம், அது தேர்ட் பெட்ரூம் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. மார்னிங் டைம்ல நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேக் வியூலாம் தெரியும். இப்போ நைட் ஆனனால சரியா தெரியல. நான் உங்களுக்கு மார்னிங் வந்துட்டு காட்டுறேன். ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே நம்ம பிரதர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
Anymore.
இப்போ வந்து செகண்ட் ரூம் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் ரூம் பார்க்கலாம் வாங்க. தேர்ட் ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நமக்கு இங்கே காட் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா வந்துட்டு எல்லா ரூம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெட் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் யாராவது எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க அப்படின்னா எல்லா ரூம்லையுமே இருக்கு. மொத்தம் இங்கே 3 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே எடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு 9 மெம்பர்ஸ் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கேயும் அந்த மாதிரி வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த இங்கே ஒரு நம்மளுக்காக மிரர் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் நிற்கிறது போட் தான் நிற்கிது பாருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க நம்மளுக்காக. சரிங்களா? இந்த டாய்லெட்டும் நீட்டாக இருக்குது, எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் வாங்க நம்ம போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்துட்டு மேலே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நல்ல ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ தான் நம்ம ஸ்டெப்ஸுக்கு மேலே ஏற போகிறோம். வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மழை வரனால இப்போதான் க்ளோஸ் பண்ணாங்க. மார்னிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பனில் தான் இருந்துச்சு. மழை வந்தனால இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இங்கே உட்காந்து இந்த மாதிரி வியூ இங்கே தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக தெரியும். வந்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு ஒரு குஷன் சோஃபா கொடுத்துருக்காங்க. நார்மலாக கொஞ்சம் நேரம் சில் பண்ணிக்கிறதுக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இது மேலே சுற்றில பார்த்தீங்கன்னா ஓப்பன் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை மேலே இப்போதான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணிலாம் உள்ளே வந்துடும் இல்லையா, அதனால வந்து இப்போதான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதான் சைடு ஃபுல்லாக நம்ம இங்கே உட்காந்துக்கலாம். இதாங்க தண்ணி. இந்த சைடும் நம்ம சோஃபா கொடுத்துருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு சோஃபா கொடுத்துருக்காங்க. அதனால இங்கே நம்ம சாப்பிட்ற இடம். இந்த இடத்துல தான் நம்ம சாப்பிட்டோம். இந்த இடத்துல தான் நம்ம சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஜே சரிங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே டிஜே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாட்டு போட்டு நாங்களாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டிவி கொடுத்துருக்காங்க. வாட்ரு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கு, எல்லாமே இருக்கு. இங்கே வந்துட்டு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க வந்தால் மட்டும் போதும். அப்புறம் இங்கே எல்லா சர்வீஸுமே அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க, நீட்டாக மெயின்டைனிங் பண்ணுறாங்க, எல்லாம் சூப்பராக பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்க், இங்கே சாப்பிட்டு அங்கே கை கழுவுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா தாராளமாக இந்த இடத்த வரலாம். இந்த போட்டோட நேம் வந்துட்டு கிரீன்ஸ் போட் ஹவுஸ். கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogs எல்லாம் நிறைய வரும். இந்த ஆலப்பியில எடுத்த vlogs வரும். இது வந்து நம்மளோட போட் ஹவுஸ் டூர் மட்டும் தான் போட்டிருக்கோம். இது இல்லாமல் நம்ம தனியாக வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.